நீங்கள் தீமை எனக்கு நீங்கள் எனக்கு தீமை நினைத்தீர்கள். நீங்கள் எனக்கு தீமை நினைத்தீர்கள். ஆண்டவருக்கு பிரியமா இருங்க பிள்ளைகளே. நம்முடைய ஆண்டவர் உயர்த்தி கொண்டே இருப்பார். நம்ம தேவைகளை கர்த்தர் சந்திச்சுக்கிட்டே இருப்பார். தீமை நினைக்கிறவங்க நினைச்சிட்டு போட்டுமே. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? யுத்தம் கர்த்தருடையது. கைகளை வைத்தலையே சொல்லுவோமாக. யாரெல்லாம் நேற்று ஒரு சகோதரிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் சீனியர் பாஸ்டர், எனக்கு வந்து ஸ்தோத்திரம் ஜூனியர்லாம் ரொம்ப. நான் சொன்னேன், நீங்கள் பேசாதீங்க, வாய்ஸ் யாருக்கு தான் இருக்கும் ஜாஸ்தியாக இருக்கும், சீனியர் தான், ஜஸ்ட் கம், அமைதியாக இருங்க, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவாருன்னு. யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. யுத்தம் யாருடையது? நிறைய பலம் இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஞானம் இருக்கும், நல்ல திறமை இருக்கும். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. யோசபாத் சொன்னாரு, ஸ்தோத்திரம், எப்பா யுத்தம் உன்னுடையது இல்லை, அது என்னுடையதுன்னாரு. அந்த யுத்தத்தினுடையதான எல்லா சிப்பாய்களாம் நிற்கிறாங்க. அவங்க நடுவில் போய் ஆண்டவர் யார் யார் போய் நிற்க வைக்கிறாரு? துதித்து பாடிட பாத்திரரே. அங்க தங்களுக்குள்ள வெட்டுண்டு விழுந்தார்கள். டமால் டமால், அல்லேலூயா. ஒரு அல்லேலியா வரல பார்த்தீங்களா? நல்ல சத்தமா அல்லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா? கிதியோன் கையில் என்ன பண்ணார் ஆண்டவர்? போ போ யுத்தத்துக்கு போன்னு பானை கையில் கொடுத்துட்டாரு. உடச்சுடு அப்படின்ட்டா, டமார்னு உடச்சு. யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. எரிகோ தடையா இருந்தது, போ ஏழு நாள் சுத்து, ஏழு தடவை, ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு தடவை சுத்து, ஏழாவது தடவை ஏழு தடவை சுத்து போ அப்படின்னாரு. லாஸ்ட்ல ஆர்ப்பரிப்பு, கர்த்தர் நல்லவர் ஆர்ப்பரிச்சாங்க. மதில் விழுந்துச்சு டம்மான்னு. யுத்தம் கர்த்தருடையது. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். யுத்தம் கர்த்தருடையது. உன் தீமை நினைப்பாங்க, அது உன் குடும்பத்தில் இருக்கலாம், தீமை அண்ணா வேணா நினைக்கட்டும், நான் நினைச்சிட்டு போட்டோம். நீங்க அவங்கள நேசிங்க. தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யுங்க. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இனிமேல்ட்டு நான் உன் அண்ணனும் இல்லை, நீ எனக்கு தம்பியும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்க? ஒரு வேளை தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம். இல்லைடா நீ தான் அண்ணன், இல்லைடா நீ தானே தம்பின்னு சொல்லி ரெண்டு பேர் என்ன பண்ணுங்க? நான் தன்னாறு இல்லை பிரச்சனை வந்திருக்கோம், அது ஏம்மா கவலைப்படாதம்மா, நான் ஒன்றுமே பேச மாட்டேம்மா, நீங்கள் சொல்லுங்க, ஒப்புரவாகுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. நல்லா அல்லேலூயா வரலையே. ஆமாம், ஒப்புரவாகுங்க. மாமியார் மருமகளை பிரச்சனை இருக்கலாம், நீங்கள் இன்றைக்கே போயிட்டு என்ன பண்ணுங்க, ஒப்புரவாங்க. யுத்தம் கர்த்தருடையன்னு சொல்லிட்டாரு. ஐயோ நான் போய் அவர் யுத்தம் பண்ணாருன்னா கஷ்டம், நான் நான் சாரி அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் ஆமேன் ஆமேன்? பார்த்தீங்களா, நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்போது ஆமேன்னு சொன்னாலும் கஷ்டம், கஷ்டமாக இருக்குது பாஸ்டர். இல்லை, நீங்கள் இது இது விளங்கணும், தப்பு இல்லை. கர்த்தர் நம்மை பேழைக்குள் வைத்து பாதுகாக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க?
அப்ப ஆண்டவர் சொல்றேன், ஆமென். பாருங்க, இவன் சின்ன வயசுல மாத்திரம் என்ன இல்லை, இவன் சின்ன வயசுலயும் ஆமென் ஸ்தோத்திரம், இவன் எப்படி இருந்தானோ வாலிப நாட்களையும் அப்படியே இருக்கிறான். கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவாங்க பார்க்கலாம். போத்திபார் மனைவி இவன்கிட்ட வந்து தவறா நடக்கணும்னு வரும்போது கூட என்ன பண்ணாரு இவரு? என்ன பண்ணாரு? என் தேவன் பெரியவர், என் தேவனுக்கு முன்பதாக இவ்வளவு பெரிய பொல்லாப்பு செய்வது எப்படின்னு சொன்னான். கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவாங்க. இவனுடைய வாழ்க்கையில ஒரு நாளும் தேவன் எனக்கு நன்மையே தான் செய்வார், தீமையை செய்ய மாட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு பிடித்தமில்லாத பாதையில சில நேரத்துல ஆண்டவர் நடத்துவார், சந்தோஷமா நடந்து போங்க. உங்க பிடிக்க உங்களுக்கு பிடிக்காத சில காரியத்துல ஆண்டவர் வந்து இதைத்தான் நீ செய்யணும் அப்படின்னு சொன்னா சந்தோஷமா செய்யுங்க. அதை முறுமுறுத்து செய்யாங்க. என் வீட்டுல வந்து சப்பாத்தி செய்ய சொல்லிட்டேன், சப்பாத்தி சந்தோஷமா செய்யுங்க. என் கணவனா தானே கேட்டார் சப்பாத்தி. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆ? இவர் ஆபிரகாம் நேராக போயிட்டு யாரு? இவர் ஒரு கிழவன், ஆபிரகாம் மனைவியும் கிழவி. நேராக போய் நாலு படி மாவை கொண்டு போய் யாருக்கு ரூத்து, ஏம்மா சப்பாத்தி சுடுமான்னு சொல்லிக்கிறார். அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கோம்? அந்த அம்மா சந்தோஷமா செய்யுது. லேலுயா, சத்தமா லேலுயா சொல்லுங்க வாங்களேன். இவ்வளோண்ணா ஆமாம், கர்த்தருக்கு மகிமை இருக்கட்டும், கர்த்தருக்கு மகிமை இருக்கட்டும். நம்ம ஒரு நாளும் ஆமென் ஸ்தோத்திரம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை வாசிங்களேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை வாசிங்க.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. பாருங்க, நம்மள டெஃபினட்டா ஆண்டவர் ஒரு பிளான் பண்ணி நம்மளை அழைச்சிருக்கார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவாங்க பாருங்க. அந்த வசனத்தை நல்லா பாருங்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அவர் அவர் முடிவெடுத்து அவர் முடிவெடுத்து நம்மளை அழைச்சிருக்கார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இவர் இதுக்கு ஃபிட்டு, அவர் முடிவெடுத்திருக்கார். இந்த அம்மா இந்த வேலைக்கு ஃபிட்டு அப்படின்னு முடிவெடுத்து நம்மளை கூப்பிட்டுருக்கார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் என்னை தகப்பனார் அழைச்சதுக்காக ஸ்தோத்திரம் சொல்றீங்க? ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என்னை தகப்பனாரா ஆண்டவர் அழைச்சிருக்கார். அல்லேலூயா. தாயாரா நான் அழைச்சதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அப்போ உங்க பிள்ளைங்களை நீங்க நேசிக்கணும். அதனால தான் என்னவோ தெரில, அம்மா அம்மா அம்மான்னு தான் போதுங்க, அப்பா கிட்ட வரவே மாட்றாங்க.
அல்லேலூயா கம்மியாக தான் வருது பார்த்தீங்களா? இங்கே தான் அல்லேலூயா ஜாஸ்தியாக வருது. கர்த்தர் எவ்வளோ நல்லவர். எனக்கு அப்பா அம்மா கொடுத்ததுக்காக, என்ன ஒரு ஒரு பிள்ளையாய் அழைச்சதுக்காக ஸ்தோத்திரம் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அது எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, வண்டர்ஃபுல், நல்லவர் நம்மளை ஆண்டவர். அப்போது ஒரு டெஃபினட் பிளானோடு கூட தீர்மானம் பண்ணி he picked for us. இதுக்காக என்னை தேர்ந்தெடுத்தார் ஆண்டவர். இதுக்காக என்னை ஆண்டவர் காரியத்தை செய்யறதுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். என்னை கைவிடவே இல்லை ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? என்னை வெக்கப்பட விடவே இல்லை ஆண்டவர். என்னை வேதனைப்பட விடவே இல்லை ஆண்டவர். அப்போ தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறியுங்கள். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவாங்க. சில நேரத்தில் ஆண்டவர் சில பாதையில நடத்துறாரா, சம்திங் ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காக ஆண்டவர் நடத்துறார். தீமைக்காக அல்ல, நன்மைக்காக நடத்துகிறார். என்னை ஏன் இப்படி நடத்துறாருன்னு தெரியல ஆண்டவரே, ஏதோ ஒரு நடத்துறீங்க, ஸ்தோத்திரம், நடத்துங்க. நீங்க நடத்துங்க. எப்படி நடக்கணும்? இப்படி போகணுமா, தவழ்ந்து போகணுமா, தவழ்ந்து போறேன். நடந்து போகணுமா, நடந்து போறேன். ஓடி போகணுமா, ஓடி போறேன். உட்கார சொல்றீங்களா, உட்கார்றேன். என்ன சொல்லுங்க, ரைட்டு, ஓகே, எதிர்த்து பேசவே மாட்டேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் அந்த அதில் தீர்மானமாக இருக்கிறீங்க? தேவனுடைய பிள்ளையே, இக்காலத்து பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நீ ஆண்டவரை நம்பி இருக்கிற காரியங்களில் கர்த்தர் ஆசீர்வாதமாய் வைப்பார். ரெண்டு கையை உயர்த்தி நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை சொல்லுங்க, நம்புவே.
இயேசுவை
ஹல்லேலூயா, நம்புவே இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்து நீதியின் தேவ தாங்கினாரே. நிந்தனைகள்
போராட்டம் வந்து
நீதியின் தேவ
தாங்கினாரே.
நேச கோடி
என்மேல் பறக்க
நேசருக்காய்
ஜீவித்திடுவே.
நேச கோடி
என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவே.
நம்புவே
இயேசுவை நம்புவேன்.
இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நன்மையான தேவன் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறார் பிள்ளையே. ஆமென். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்களேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்.
அதனால உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். நான் இந்த பாதையில போனதுனால எனக்கு ஒரு லெசன் கிடைச்சதுயா, எனக்கு ஒரு பாடம் கிடைச்சது. நான் இந்த பாதையில போனதுனால எனக்கு ஒரு பாடம் கிடைச்சது. நான் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். கர்த்தர் நல்லவர் என்பதை கற்றுக்கொண்டேன். கர்த்தர் எனக்கு ஜீவன், கர்த்தர் எனக்கு கேடகம், கர்த்தர் எனக்கு துருகம், கர்த்தர் எனக்கு கண்மலை என்பதை நான் கற்றுக்கொண்டேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த பாதையிலே நான் போனதுனாலே நான் அமைதியா இருக்க கற்றுக்கொண்டேன். இந்த பாதையிலே நான் போனதுனாலே எனக்கு ஆண்டவர் அன்பா இருக்க கற்றுக் கொடுத்தார். தேவன் பிள்ளைகளே, நான் உபத்திரவப்படுவது எனக்கு நல்லது. பாருங்க, நீங்க எனக்கு தீமை நினைச்சீங்க, ஆனா கர்த்தரோ எனக்கு நன்மையாய் மாற்றி தந்தார். கைகளை வைத்தல் எலியா சொல்லுவோமாக்க. தேவன்கிட்ட ஒரு பெரிய ஒரு அற்புதமான காரியம் இருக்குது. என் தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றுகிறவர். தீமையெல்லாம் நன்மை. நீங்க நினைக்கிறீங்களா நான் எவ்வளோ நல்லது செய்கிறேன்ப்பா, ஆனால் யாருமே எனக்கு நல்லது செய்ய மாட்டாங்களே? இல்லை கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் இருக்கிறார் உன்னை நன்மை செய்வதற்காக. இயேசு இருக்கிறார் உனக்கு நன்மை செய்வதற்காக. அவன் தைரியமா சொல்றான், அவன் தைரியமா சொல்றான், நீ எனக்கு தீமை நினைச்சீங்கப்பா, ஆனா கர்த்தர் எனக்கு நன்மையா மாற்றி தந்தார். இப்ப பாருங்க, எல்லாம் வந்தாங்க, எல்லாம் அண்ணன்லாம் வந்துட்டாங்க. எல்லாரும் புளிலா போடுற நீ, புளியா போடுற நீ, அப்படி கொட்டினாரா? அடுத்த வசனத்தை வாசிங்களேன், அந்த இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்களேன்.
ஆதலால் பயப்படாதிருங்கள்,
என்ன சொல்றாரு? பாருப்பா, பயப்படாத. ஆ
நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று
என்ன சொல்றாரு? நான் உங்களையும் உன் குழந்தையையும் பராமரிப்பேன் என்று
அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசினான்.
அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி சத்தமா இல்லையா சொல்லுவோமாங்க. என்ன என்ன சொன்னாங்க? ஆறுதல் சொல்லி. என்ன ஆறுதல் சொல்லியிருப்பாங்க? பாருப்பா, நீ வந்து என்னை குழியில போட்டேன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணாத, எனக்கு பட்ட பேர் வச்சேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாத, செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு பொய் சொல், அதை பற்றி நீ இது பண்ணாத. என்னை வித்த தெரியுமா, இருபது வெள்ளி பைசாக்கு வித்த இல்லை, அதை குறித்து மனசில் ஆறுதலாக சொல்கிறான். நீ அதெல்லாம் மறந்துடு, நீ அதெல்லாம் மறந்துடு. என்னை எதுக்காக கூட்டு வந்தாருன்னா, இத்தனை பெரிய ஜனங்களை போஷிப்பதுக்காக என்னை கூட்டு வந்தாருப்பா. எல்லாம் நன்மையாக மாற்றினார். கைகளை வாய் தலையிலையா சொல்லுவோமா? ஆறுதலாக பேசுறார், பட்சமாய் பேசுறார். நீ யாரு? என் அண்ணன். நீ யாரு? என் அண்ணன். எத்தனை பேர் அம்மேன்னு சொல்றீங்க? அதனாலதான் அவருடைய பிள்ளையை ஆண்டவர் கோத்திரங்களாக வைத்தார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. ஆண்டவர் உயர் ஸ்தானங்களிலே ஏற பண்ணினார். இந்த அற்புதமான காரியங்கள் தேவனுடைய பிள்ளையே, இவைகளை செய்வதற்கு உன்னை நீ அர்ப்பணிக்க நீ ஆயத்தமாயிரு. இவைகளை செய்வதற்கு உன்னை அர்ப்பணிக்க ஆயத்தமாயிரு. இந்த உலகத்துல பல காரியம் உன்னை தடை பண்ணும். ஆனால் இயேசு உன்னை தடை பண்ணவே மாட்டார். இயேசு உனக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களை மகிமையாய் நடத்துவாராக. எல்லாரும் எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். ஆண்டவரே, என்னை நீ அற்புதமாய் நடத்தி உங்கள் நாமம் மகிமைப்படணும். ஆண்டவரே, உங்கள் நாம எல்லாரும் தேவனை துதித்து கொண்டே இருங்க. எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க. எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க. இந்த கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. Take your time. கொஞ்சம் காலை கொஞ்சம் கையை அப்படி நல்லா, ஆனால் உண்மையாக அர்ப்பணிக்கணும், உண்மையாக அர்ப்பணிக்கணும். ரொம்ப நேரம் உட்காந்துட்டீங்கல்ல, பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் உட்காந்துருக்கவங்க இனிமேல் தான் ட்ரை பண்ணுறாங்க, நாளை கிளம்பிடலாம். ரைட், கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் கையை காலை கொஞ்சம் நல்லா ரெண்டு கையை உயர்த்தி ஆமே. ஓ ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும் பாடுவே. எல்லாம் சொல்லுங்க, உங்க நாமம் பாடுவே. சிறைச்சாலை அடைப்பதில்லை,
நிரந்தரமில்லை.
உங்க நாமம்
உயர்த்தும் போது
அஸ்திபாரம் நிலைப்பதில்லை, சிறைச்சாலை
அடைப்பதில்லை.
ஆராதிங்க.
சங்கிலிகள் நிரந்தரமில்லை.
உங்க நாமம்
உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை.
இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும்.
அல்லேலூயா.
உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவே. எவ்வளவு மகிமையான தேவன் நம்முடைய ஆண்டவர். ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு இந்த நல்ல வார்த்தைகளை கேட்பதற்கு கிருபை தந்ததுக்காக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும். கொஞ்ச நேரம் நல்ல விடுதலையோட நற்கிரியை செய்வதற்கு என்னை நீர் சிருஷ்டித்திருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாம் சொல்லுங்க, நற்கிரியை செய்வதற்கு. Lord, you have molded me. You have created me. ஓ, எனக்கு என்னை அழைச்சது நற்கிரியை செய்வதற்காக. நன்மையும் கிருபையும் என்னை தொடர பண்ணுகிற தெய்வமே, உம்முடைய பரலோகத்தில் நான் வாசமாய் இருப்பதற்கு நன்மையையும் நற்கிரியையும் செய்ய ஆண்டவரே, ஆமென், ஐஸ்வர்யவானாய் இருக்க கர்த்தர் என்னை வைத்திருக்கிறீரே. எனக்கு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக தாராளமாய் கொடுங்கள். உதார குணமுள்ளவர்களாய் இவங்களாம் யாரு? பரத்தில் இருக்கிறவர்கள். ஆமென். இவர்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஸ்தோத்திரம், ஆமென். பரலோகத்தில் இருக்கிற நித்திய ஜீவனுக்கு நேராக இருக்கிற பிள்ளைகள். நன்றி ராஜா, எங்களுக்கு போதித்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உபத்திரவப்படுவது நல்லது, இதனால பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர். ஆமென். கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, யாவே ஆலே ஹல்லேலூயா, யாவே ஹalleluya. நன்றி ஆண்டவரே, எங்களோட கூட நல்ல இடைப்பட்ட வார்த்தைகளுக்காக நன்றி. உம்முடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.